இன்றைக்கி ஒரே ஒரு மசாலா மட்டும் வச்சு சூப்பரான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஒரு பெரிய தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து இது வதங்குறதுக்காக கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா கால் கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நான் எடுத்திருக்கேன். இது பத்து ரூபா பேக்கெட்டு. இதில் பாதி மட்டும் சேர்த்துக்கலாம். நான் கால் கிலோ தான் பண்ணுறதுனால நீங்கள் அரை கிலோ பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா பெரட்டி விட்டாச்சு. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலா, வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் சிக்கன் வேகிறதுக்காக. அவ்வளோதான். இதை ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. நம்ம உப்பே சேர்க்கலை. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.